வணக்கம். இன்றைய mukkiya seithigal. கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகம் மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாளை அடிக்கல் நாட்டுகிறார். மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு முன்னூற்றி இருபத்தி நான்கு கனஅடியிலிருந்து நூற்றி தொண்ணூற்றி ஆறு கனஅடியாக சரிந்துள்ளது. திருத்தணி ரயில் நிலையத்திலிருந்து கோவிலுக்கு இயக்கப்படும் விலையில்லா பேருந்து சேவையை பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் துவங்கி வைத்துள்ளார். எண்பத்தொன்பது கோடியில் சிவகங்கையில் ஆட்சியர் அலுவலகத்திற்கு புதிய கூடுதல் கட்டடம் கட்டப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சிவகங்கையில் முன்னூற்றி எழுபத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் நாற்பத்தி ஐந்து முடிவுற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் அறுநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் அறுபதாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி நான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு மீனவர்கள் சென்னை திரும்பினர். ஊத்தங்கரை அருகே முப்பது ஆண்டுகளுக்கு பின் நிரம்பிய நொச்சிப்பட்டி ஏரி. காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக வளாகத்தில் வளர்த்தமிழ் நூலகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். காரைக்குடியில் அரசு ஆதி திராவிடர் நல மாணவியர் விடுதியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரில் சென்று ஆய்வு செய்தார். மாதாந்திர பயணச்சீட்டு பெறுவதற்கான காலக்கெடுவை ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி வரை மாநகர் போக்குவரத்து கழகம் நீட்டித்துள்ளது. மக்கள் பாதிக்கப்படாமல் பரந்தூரில் விமான நிலையம் அமைக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. டெல்டா மாவட்டங்களில் இருபத்தி ரெண்டு சதவீத ஈரப்பதத்துடன் நெல் கொள்முதல் செய்ய ஒன்றிய அரசு அனுமதிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு கோரிக்கை வைத்துள்ளது. குறுவை பயிர் காப்பீடு செய்த இருபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் வரவு வைப்பு என்று அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படை சார்பில் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில் துப்பாக்கி சுடும் பயிற்சி நடைபெறுவதால் தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டி சென்று மீன்பிடிக்க வேண்டாம் என்று மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது. திருச்சி டிஐஜி வருண்குமார் அவர்கள் தொடர்ந்த அவதூறு வழக்கில் வருகின்ற பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நேரில் ஆஜராக திருச்சி மாவட்ட குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இன்று முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை வானில் அணிவகுக்கும் ஆறு கோள்களை பொதுமக்கள் இலவசமாக காண கோவையில் உள்ள மண்டல அறிவியல் மையம் ஏற்பாடு செய்துள்ளது. கோவை காமாட்சிபுரி ஆதீனத்தில் குண்டம் திருவிழா இன்று தொடங்குகிறது. இந்தியா இலங்கை அணிகளுக்கிடையிலான முதல் டி டுவெண்டி போட்டி நாளை நடைபெற உள்ளது. தை அமாவாசை முன்னிட்டு ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் சார்பில் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனைய மொபைல் செயலியை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தொடங்கி வைத்தார். பராமரிப்பு பணியின் காரணமாக நாளை முதல் இரண்டு நாட்கள் குடிநீர் விநியோகம் நிறுத்தப்பட உள்ளதாக சென்னை குடிநீர் வாரியம் தகவல் தெரிவித்துள்ளது. ராணிப்பேட்டையில் தொள்ளாயிரத்தி பதினான்கு கோடியில் அமைய உள்ள டாடா நிறுவனத்தின் லேண்ட் ரோவர் கார் உற்பத்தி ஆலைக்கு தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் அனுமதி வழங்கியுள்ளது. தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சென்னையில் மூன்று நாள் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம் திணை வகைகள் கொண்டு பேக்கரி பொருட்கள் தயாரிக்கும் பயிற்சி வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில்களுக்குள் உணவு உட்கொள்ள அனுமதி இல்லை என்று மெட்ரோ ரயில் நிர்வாகம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் நடைபெறும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி ஈரோடு மாவட்டத்திற்கு அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் தற்காலிக விசா வைத்திருப்பவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் இனிமேல் பிறப்பால் அமெரிக்கர் என்ற குடியுரிமை பெற முடியாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்று கோடி ரூபாய் மோசடி செய்த வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் நான்கு வாரங்களில் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இரண்டு நாட்கள் கள ஆய்வு மேற்கொள்வதற்காக சிவகங்கைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்றுள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தலில் நாற்பத்தி ஆறு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். திருவண்ணாமலையில் மண் சரிவில் பாதிக்கப்பட்ட இருபது குடும்பங்களுக்கு தற்காலிக வீடுகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் வழங்கினார். பனிப்பொழிவு மற்றும் பருவம் தவறிய மழை காரணமாக அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்த நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதால் தமிழக அரசு விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். துணைவேந்தர் நியமனம் தொடர்பான யுஜிசியின் புதிய விதிகளை திரும்பப் பெற வேண்டும் என்று ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் மக்களை தவெக தலைவர் விஜய் அவர்கள் சந்தித்து ஆதரவு தெரிவித்துள்ளார். ஓ எம் ஆர் விடைத்தாளில் புதிய நடைமுறையை டிஎன்பிஎஸ்சி அறிமுகப்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் விரைவில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று மருத்துவர்கள் நியமிக்கப்படுவார் என்று சேலம் அரசு மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். வைகை அணையின் நீர்மட்டம் அறுபத்தி ஐந்து அடியை எட்டியுள்ளது. காரைக்காலில் நான்கு நாட்களாக நடைபெற்ற மலர் கண்காட்சி நிறைவடைந்துள்ளது. மேலும் மலர் கண்காட்சியில் ஐந்து லட்சம் பேர் பார்வையிட்டனர் என்றும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டையே உலுக்கிய கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை வழக்கில் குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. வன அலுவலர்களுக்கு மாநில அளவில் வருகின்ற ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி கோவையில் துப்பாக்கி சுடுதல் பயிற்சி நடத்தப்படும் என்று அமைச்சர் பொன்முடி அவர்கள் தெரிவித்துள்ளார்.
சென்னை காமராஜர் சாலையில் குடியரசு தினத்திற்கான முதற்கட்ட அணிவகுப்பு ஒத்திகை நடைபெற்றது. மேலும் இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்காம் தேதிகளில் அடுத்த கட்ட ஒத்திகை நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சியின் தொடக்க, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலைப் பள்ளிகளுக்கு புதிதாக ஐந்து கோடியே எண்பது லட்சம் ரூபாய் செலவில் இருக்கைகள் வாங்க மாநகராட்சி முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எம்பிஏ, எம்சிஏ படிப்புகளில் சேர்வதற்கான டான்செட் நுழைவுத் தேர்விற்கு வருகின்ற ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி முதல் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரை மேற்கண்ட இந்த இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் அமையும் வின்ஃபாஸ்ட் கார் தொழிற்சாலை ஜூன் மாதத்தில் மின்சார கார் உற்பத்தியை தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தில்லியில் ஆம் ஆத்மி கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் வாடகைதாரர்களுக்கும் இலவச மின்சாரம் மற்றும் தண்ணீர் திட்டங்களின் பலன்களை விரிவுபடுத்த தனது கட்சி தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுக்கும் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வருகின்ற ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்கும் முயற்சியில் சென்னை ஐஐடி ஈடுபட்டு வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெருமிதமாக தெரிவித்துள்ளார். திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் திடீரென ஆய்வு மேற்கொண்ட போக்குவரத்துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் பேருந்தில் ஏறி பயணிகளிடம் குறைகளை கேட்டறிந்தார். வேவ் மொபிலிட்டி நிறுவனம் ஆட்டோ எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தனது சோலார் காரான வேவ் ஈவாவை அறிமுகப்படுத்தியுள்ளது. ராசிபுரம் அருகே உள்ள போதமலைக்கு முதன்முறையாக முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கு மலைப்பாதையில் நூற்றி முப்பத்தி ஒன்பது கோடி மதிப்பில் சாலை அமைக்கும் பணிகளை நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். ஸ்வாமித்வா திட்டத்தின் கீழ் பத்து மாநிலங்கள் மற்றும் இரண்டு யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த ஐம்பதாயிரம் கிராமங்களில் உள்ள சொத்து உரிமையாளர்கள் அறுபத்தி ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்டோருக்கு சொத்து அட்டைகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காணொலி மூலம் நேற்று வழங்கினார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.